பட்டா இல்லையா? 10 லட்ச ரூபாய் இந்த அம்மா வாங்கிட்டு, இந்த ஐயா வந்து பட்டா இல்லாம இந்த வீட்டுக்கு 10 லட்ச ரூபாய் எங்ககிட்ட வாங்கிட்டு எழுதி தராம என் புருஷன் பேக்க தூக்கி வெளியே போட்டிருக்காரு.
நான் எழுதி தரேன்னு சொன்னேன். நான் எழுதி தரேன்னு சொன்னேன். நீ கேட்க வேண்டியதில்லை.
81,000. இங்க பாருங்க, 81,000 இப்ப நான் போடுறேன். எனக்கு பட்டா வரணும். இப்ப எழுதி தரீங்களா?
நீ போடுதான் தரேன். நீ போடுறத போடு தரேன்.
எப்படி 10 லட்சம் கொடுத்துருக்கேன், என் பேக்க தூக்கி வெளியே போட்டிருக்கீங்க. என் புருஷன் பேக்க எப்படி வெளியே தூக்கி போட்டிருக்கா பாருங்க.
ஒரு நாய் பிரச்சனை வரக்கூடாது.
பாருங்க, 8/45ல 1 கணபதி எழுதியிருக்கா இல்லையான்னு பாருங்க.
நான் தான் சொல்றேன், பைசா போடு சொல்றேன்.
இந்த அம்மா வந்து 10 லட்ச ரூபாய் எங்கிட்ட வாங்கியிருக்கு.
ஏப்பா
இவர் வந்து எழுதி கொடுக்க மாட்டேங்காரு. என் புருஷன் பேக்கு தூக்கி எப்படி வெளியே போட்டிருக்காருன்னு பாருங்க. பட்டா இல்லாம எங்கிட்ட 10 லட்ச ரூபாய் வாங்கிட்டு ஏமாத்தாங்க. கடைசி வரைக்கும் ஏமாத்துறதுக்கு.
ஏ
கீழே இறங்குனீங்க, இறங்கக்கூடாது. எனக்கு 10 லட்சம் வேணும், இல்லை என் பட்டா தாங்க, பட்டா தாங்க. ஒரு 81,000 நான் தாரேன், 81,000 நான் தாரேன்.
நீ போடுறா தரேன்.
இப்ப பட்டா தூக்கி போடுங்க. 81,000 இப்ப நான் தூக்கி போடுதேன். இப்ப தூக்கி போடுதேம்மா. 81,000 நான் இப்ப தாரேன். 10 லட்சம் கொடுத்துருக்கேன்ல, 81,000 ஒரு மேட்டரே இல்ல. தூக்கி போடுதேன். பட்டா, பட்டா எங்க?
80,000 தந்தா பட்டா.
பட்டா எங்க? இல்ல 10 லட்சத்தை திருப்பித்தா. நீ நல்ல மனுஷன் தானே, நீ ஆம்பளை தானே, நல்ல மனுஷன் தானே. என் 10 லட்சத்தை திருப்பித்தா. ஒண்ணு பட்டா தான், இல்ல 10 லட்சத்தை திருப்பித்தா. எவ்வளவு திமிரா பேசாம பாருங்க.
உன் புருஷன்கிட்ட 10,000 10 லட்சம் வாங்கினா ஏன் குறையாத 9 லட்சம் தந்துக்கலாம்.
இங்க பாரு, நீ எங்க 9,69,000 வச்சுக்கிடுமே.
9 லட்சம் சில்லறை வாங்கியிருக்கு. வச்சுக்கணுமே.
சரி, இப்போ 81,000 நான் தாரேன்.
இப்போ உனக்கு வீடு எழுதி வேணுமா? இல்ல உனக்கு வீடு எழுதி வேணுமா? சண்டை போட்டு வாங்கணுமா?
81,000 நான் இப்ப தாரேன். எனக்கு பட்டா வேணும், தரீங்களா?
பட்டா இருக்கு, பட்டா எடுத்துடா.
தாங்க, எடுத்தாங்க, எடுத்தாங்க. சரி, இப்ப எடுத்தாங்க.
நீ எடுத்துடா.
ஏமா இங்க பாருங்க, பட்டா எடுத்தாங்க.
அது ஓடியா உள்ள
10 லட்ச ரூபா ஒண்ணு நம்பி நான் கொடுத்துருக்கேன்.
பட்டா இருக்கா இல்லையா? இப்ப நான் போலீஸ் ஸ்டேஷன் போவேன்.
80,000 நம்ப மாட்டியா நீ?
இப்ப போலீஸ் ஸ்டேஷன் போவேன். பட்டா இருக்கா இல்லையா?
80,000 நம்ப மாட்டியா நீ?
நேற்று 20 சண்டை போட்டா.
யார் பேர்ல இருக்குன்னு எனக்கு தெரியும்.
நேற்று 1,000 சண்டை போட்டா.
பஞ்சவர்ண அக்கா பேர்ல இருக்கு, எனக்கு நல்லா தெரியும்.
ஏன் நேற்று 1,000 சண்டை போட்டா கலத்தி வந்தீங்களா?
வீட்டு ரசீது மட்டும்தான் உங்க பேர்ல இருக்கு. இந்த வீட்டுக்கு எத்தனை பங்கு இருக்குன்னு எனக்கு தெரியும்.
இங்க அப்படி நடந்துக்கிட்டு போய் அப்படி பண்ணாவே.
நான் தான் எழுதி தரேன்னு சொல்லிட்டோம்ல.
விடுங்க, விடுங்க. எனக்கு இப்ப பட்டா போடுங்க. இப்ப நான் செயினை கழட்டி தரேன். 81,000 தான் வச்சுக்கோங்க. நல்லா இருங்க. எனக்கு பட்டா தாங்க. பட்டா யார் பேர்ல இருக்குன்னு எனக்கு தெரியும். எல்லாம் விசாரிச்சுட்டு தான், வக்கீல வச்சு விசாரிச்சுட்டு தான் நாங்க வரேன். 9 லட்சம் 10 லட்சம் நாங்க கொடுத்துருக்கோம்.
ஒண்ணும் தெரியாது.
ஏம்மா 10 லட்சம் நீங்க கொடுத்தது நான் ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்.
சரி சரி, நான் பட்டா போட்டோ எடுத்து தந்தா நீ வச்சுக்கிடுவியா?
இவர் பேசுனதை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். தாங்க. இப்போ நீங்க எனக்கு பட்டா, இந்த வீட்டுக்கு பட்டா நீங்க தந்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு தரேன். வாங்க, முடிச்சுட்டு வந்துடும் வாங்க.
பட்டா இல்லைன்னு யாரோ சொன்னா நம்பிட்டா.
எனக்கு தெரியும் பட்டா அந்த வீட்டுல இல்ல. நான் எல்லாம் விசாரிச்சுட்டு வந்துட்டேன்.
பட்டா இல்ல, இல்ல பட்டா இல்ல.
எப்படி நேற்று சர்வே நம்பர் கேட்டப்ப என்ன சொன்னீங்க? இந்த வீட்டுக்கு சர்வே நம்பர் இல்ல, பட்டா இல்ல.
சர்வே நம்பர் இல்ல, சர்வே நம்பர் வீட்டு நம்பர் தான்.
எப்படி திமுறா ஒரு பொம்பளை பிள்ளை முன்னாடி, 25 வயசு ஆகுது இந்த ஆளுக்கு, 65 வயசு ஆகுது. எப்படி ஒரு பொம்பளை பிள்ளை முன்னாடி இப்படி தைரியமா காலை தூக்கி வச்சு பேசுறாரு பாருங்க. இவர் பெருசா கீழே இங்க கல்லள்ளி வச்சு எங்களை மிரட்டுதாரு.
ஆமா, ஏன் அவ புருஷனை விட்டு அப்பனை விட்டு போய் மண்டையை உடைச்சிட்டா.
எப்படி நீ நல்லவனா இருந்தா, நீ நல்லவனு.
அவ புருஷனை விட்டு அடிக்க வாரா. அவ சண்டைக்கு அழகுதா, அவ சண்டைக்கு அழகுதா.
என் புருஷன் 10 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு. எப்படி பேக்க தூக்கி போட்டிருக்காரு பாருங்க. இந்த அம்மா வாங்கிட்டு சொல்ல மாட்டேக்கு, காசை ரிட்டர்ன் பண்ணுன்னு சொல்ல மாட்டேக்கு. ஆல்ரெடி நான் வீடியோ வச்சிருக்கேன், உங்களுக்கு போஸ்ட் பண்ணதே பாருங்க. யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் உன் தெளிவு, உன் மூஞ்சி தெரியட்டும், நல்லா பாத்துக்கோங்க. இந்த ஆள் பேரு தாமஸ் செல்வராஜ், செல்லின் தெரு, கருங்குளம்.
இவ இவ கைவசப்படுத்தல் சொல்லி புருஷன் உள்ள வச்சு வச்சவா. இவ கைவசப்படுத்தல் சொல்லி திருப்பி உள்ள வச்சவா.
ஏன் புருஷன் வா பொண்டாட்டி, ஓ பொண்டாட்டி நீ நல்லா வச்சிருக்கியா?
நான் திருப்பிட்டு வந்தேன், நான் கூப்பிட்டு வந்தேன்.
ஓ பொண்டாட்டியை முதல்ல நல்லா வச்சிருக்கியா? ஏறு பொண்டாட்டி எப்படி இருக்கு பாருங்க, அழுதுகிட்டு எப்படி இருக்கு பாருங்க.
ஓ பொண்டாட்டி நீ உன் புருஷன் சோறு கொடுக்கியா? சோறு கொடுக்காம அன்னைக்கு நேற்று வெளியே விட்டா.
ஏன் புருஷன், ஏன்.
அன்னைக்கே கொடுக்காம அன்னைக்கு.